அங்க தொட்டு இங்க தொட்டு காவலர்களும் இப்படியா அதிரடி நடவடிக்கை எடுத்த காவல் அதிகாரிகள். Nilagiri மாவட்டம் உதகையில கஞ்சா விற்ற வழக்குல கைதான காவலரிடம் கஞ்சா வாங்கி பயன்படுத்திய மூன்று காவலர்கள் பணியிடை நீக்கம் செய்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் என் எஸ் நிஷா அதிரடி நடவடிக்கை எடுத்திருக்காங்க. கடந்த இருபத்தி ஒன்னாம் தேதி வாகன சோதனையில உதகையைச் சேர்ந்த குரூஸ் என்ற இளைஞர் கஞ்சா விற்பனையில் ஈடுபட்டது தெரிய வந்ததால அவரை போலீசார் கைது செஞ்சாங்க. அந்த இளைஞர்கிட்ட நடத்தப்பட்ட விசாரணையில பல திடுக்கிடும் விஷயங்கள் வெளியே வந்துச்சு. கஞ்சா விற்பனையில் உதகை மத்திய காவல் நிலையத்தில் காவலரா பணியாற்றி வந்த நாமக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்த நசீர் அகமதுக்கு தொடர்பு இருப்பது தெரிய வந்தது. இந்த காவலர் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகள் ஏற்கனவே எழுந்ததால பல தடவை ஆயுதப்படைக்கு பணியிட மாற்றம் செய்யப்பட்டதும் தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து தலைமறைவான நசீர் அகமதுவை போலீசார் கைது செஞ்சாங்க. அவரிடம் நடத்திய விசாரணையில கேரள மாநிலம் அட்டப்பாடி அருகே கோட்டத்துறை பகுதியைச் சேர்ந்த மோகனசுந்தரம் என்ற கஞ்சா வியாபாரி கிட்ட இருந்துதான் கஞ்சாவை வாங்கி வந்து நீலகிரியில விற்பனை செஞ்சுட்டு வந்தது விசாரணையில தெரிய வந்துச்சு. இதனைத் தொடர்ந்து போலீசார் கோட்டத்துறைக்கு சென்று மோகனசுந்தரத்தை கைது செஞ்சு அவர்கிட்ட இருந்து பதினேழரை கிலோ கஞ்சாவை பறிமுதல் செஞ்சாங்க. முடிவுல போலீஸ்காரர் நசீர் அகமது, கஞ்சா வியாபாரி மோகனசுந்தரம், குரூஸ் ஆகிய மூணு பேரும் சிறையில் அடைக்கப்பட்டாங்க. மேலும் கஞ்சா விற்பனை தொடர்பான தகவலை மாவட்ட காவல் கண்காணிப்பாளருக்கு தெரிவிக்காத உதகை நகர போக்குவரத்து சப் இன்ஸ்பெக்டர் அருண் கூடலூருக்கும் உதகை மத்திய காவல் நிலைய தனிப்பிரிவு காவலர் ஜெயக்குமார் தேவாலா போலீஸ் நிலையத்திற்கும் பணியிட மாற்றம் செய்யப்பட்டிருக்காங்க. இந்த நிலையில கஞ்சா விற்பனையில கைதான காவலர் நசீர் அகமதுவிடம் மேலும் சில காவலர்கள் கஞ்சா வாங்கி பயன்படுத்தியது தெரிய வந்ததை அடுத்து தீவிர விசாரணை நடத்தியதுல எருமாடு காவல் நிலையத்தில் பணியாற்றும் அபிசேகரன், கோத்தகிரி காவல் நிலையத்தில் பணியாற்றும் மாயக்கண்ணன், மசனகுடி காவல் நிலையத்தில் பணியாற்றிய சாந்தகுமார் ஆகிய மூணு பேருக்கும் தொடர்பு இருப்பது தெரிய வந்தது. இதனையடுத்து அவர்கள் மூன்று பேரையும் பணியிட நீக்கம் செய்து Nilagiri மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் நிஷா உத்தரவிட்டிருக்காங்க.